போயிட்டு வந்தாச்சு. நல்லா ஸ்பான்சர்லாம் பண்ணிட்டேன் நான் SMS சமையல் சார்பாக. அப்புறம் 60 டப்பா தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா 20 மெம்பர்ஸ் வந்தனால எக்ஸ்ட்ரா போய் டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி அது கொடுத்துட்டேன் நான். ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க முடியலை, அதனால அது பாதியோட கட் ஆயிடுச்சு லைவு. இப்போ இது வந்து என்னென்னா, நாங்கள் இப்போ சொமேட்டோவில் வந்து நாங்கள் பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். எங்கள் பையன்தான் பண்ணியிருந்தாப்புல. பெஸ்ட் மம்மிங்கிறதுல பீஸா டபுள் சீஸ் இதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். பாருங்க, செம்மையா இருக்குங்க, பாக்குறதுக்கே அட்ராக்டிவா இருக்கு. என்னன்னா காரைக்குடியில வந்து இப்படி நான் இப்பவுமே நான் பீஸா பார்த்தது இல்லை. இது வந்து டாமினோஸ் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ என் பையன் சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்குன்னு சொன்னாப்புல. இப்ப நான் வந்து நான் இப்பதான் சாப்பிட போறேன். நானு செம்ம டேஸ்ட்டுங்க, எம்மியா இருக்குங்க. நீங்க யாராச்சும் காரைக்குடியில இருந்தீங்க அப்படின்னா நீங்க கரெக்டா இந்த ஷாப்ல போய் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நாங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி தான் வாங்கினோம். சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்குங்க.
பிடிச்சது.
அவ்வளவுதாங்க, இதோட அந்த வீடியோ முடியுதுங்க.